ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல் ஆழியுட்புக்கு புகுந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று தேர்ந்து தாழாதே சாரங்க உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழியில் நீராட மகிழ்ந்தல்லோர் எம்பாவாய். கடல் போன்ற கம்பீரமான மழைக்கு தலைவனான வர்ணனே, உன் கொடைத்தன்மையில் ஒன்றையும் ஒழிக்காதிருக்க வேண்டும். நீ கடலுக்குள் புகுந்து நீரை மொண்டு கொண்டு இடி இடித்து வானத்தில் ஏறி காலம் முதலான எல்லாவற்றிற்கும் காரணமான எம் நாராயணன் மேனியைப் போல் உடலில் கருமை பெற்று வலிமையும் அழகும் வாய்ந்த தோள்களை உடையவரும் கொப்புள் தாமரை உடையவருமான எம் இறைவனின் வலக்கையில் உள்ள சக்கரத்தை போல் மின்னி ஒளி வீசி அப்பெருமானின் இடது கையில் உள்ள பாஞ்சசன்யம் என்ற சங்கினை போல முழங்கி அப்பெருமானின் கையில் உள்ள சாரங்கம் என்ற வில்லினால் வெளிப்படுத்தப்பட்ட அம்பு மழையைப் போல் உலகத்தார் உலகத்தவர் யாவரும் வாழுமாறும் நாங்களும் மகிழ்ந்து மார்கழியில் நீராடும்படியாக இந்த உலகத்தில் காலம் தாழ்த்தாமல் மழை பொழிவாயாக என்று இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறார்.